ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2024 ஜூலை மாத ராசி பலன்கள் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி விடை பெற்று போக்குச்சனியாக இருக்கிறார். அதாவது வாக்குச்சனி, போக்குச்சனி, கால் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ போக்குச்சனி என்பது நல்லது அப்படின்னு ஒரு கணக்கும் உண்டு. ஏறிய சனி இறங்கி போய்கிட்டு இருக்காரியா, இனி அவர் நமக்கு தொந்தரவு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷம் பெருகும், சங்கடங்கள் விடைபெற்று போய்விடும் அப்படின்னு பொதுவான ஒரு கணக்கு உண்டு. அதே போல தான் மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசி நாயகன் சனி ரெண்டாம் இடத்திலே ஏழரை சனியாக இருந்த போதிலும் உங்களுடைய ராசி நாயகன், உங்களுடைய ராசி இரவு வீடு, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரனாகிய அந்த நாயகன் பகல் வீட்டிலே வக்கரமாக இருக்கின்றார். ஆட்சி மூலத்திரிகோண வீடும் அதுதான். அந்த வீட்டில் வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினால கௌரவம் மேலோங்கும் உங்களுக்கு. கௌரவம் என்பது எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் சங்கடப்பட்டீர்களோ, அலைக்கழிக்கப்பட்டீர்களோ, அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அந்த வகையில் இருந்தே உங்களுக்கு அந்த இழந்த கௌரவம், செல்வம், செல்வாக்கெல்லாம் வந்து சேரக்கூடிய மாதம்தான் இந்த ஜூலை மாதம். ரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்திலே அமர்ந்து இருக்க, இப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்ப ரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்திலே அமர்ந்து இருக்க தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் குறைகள் இருக்காது. குடும்பத்தில் இதுவரையிலும் பண தட்டுப்பாடால் இருந்து வந்த குறைகள் இந்த ஜூலை மாதத்திலே அவைகள்லாம் விலகிவிடும். இந்த குறைகள் விலகி நிறைவு பெறக்கூடிய வகையிலே ஆயத்தமாகும். வாக்கு சுத்தம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு இந்த சனி பகவான் வலிமையாக இருக்கின்றார். ஆக கொடுத்த வாக்கு காப்பாற்றப்படும். அதற்கு தகுந்தாற் போல வரவுகள் வந்தால்தானே காப்பாற்ற முடியும். வரவுகள் வர தொடங்கிவிட்டது. ஆகையினாலே அதாவது வரவுகள் வர தொடங்கிருச்சுன்னு சொன்னால் கோடிக்கணக்கில் வந்து சேரலை. கோடிக்கணக்கில் வந்து சேரக்கூடியதற்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் காலம் பொறுமையாக தான் இருக்கணும். வருது, அந்த பணம் பல வழிகளில் செலவழிந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஜூலை மாதத்தில் அந்த செலவை மிஞ்சிய வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் ஆகும். அடுத்தபடியாக 3க்கும் 12க்கும் உடைய குரு பகவான், வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு.
ஜோதிட பழமொழி. அந்த வகைக்கு ஏற்ப இந்த சனியும் குருவும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த ஜூலை மாதத்துல குரு பகவானின் சஞ்சாரமும் ஒரு நிலையான சஞ்சாரமாக, அதாவது சொர்ணமூர்த்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அந்த நிலையில் எந்த கிரகம் இருந்தாலும் அது யோகத்தை அது செய்ய கடமைப்பட்டது ஆகும். கெட்ட இடத்துல இருந்தா கூட சொர்ணமூர்த்தி என்ற நிலை எப்பொழுது ஏற்படுகிறதோ அந்த காலகட்டத்தில் அந்த யோகத்தை அந்த கிரகம் வழங்கி தீர வேண்டும். அதைத்தான் கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதே போல இந்த காலகட்டம் அப்படி விளங்கும். ஆகையினாலே குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால சகல காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. நீங்க எதை தொட்டாலும் அது தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும் என்ற ஒரு நிலைப்பாடு உண்டாகும். பத்தாக்குறைக்கு மூன்றாம் இடத்துல ராகு என்ற கிரகம் இருக்குது. ஆக அது தைரியமாக ஒரு காரியத்திலே இறங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அது உண்டாக்கும். மூன்றாம் இடத்துல உள்ள ராகு தைரியத்தை கொடுப்பார். ஐந்தாம் இடத்திலே உள்ள குரு வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பார். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. அவர் 3க்கும் 12க்கும் உடையவனாக இருந்த போதிலும் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்துண்டு உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தினால என்ன கற்பனைகள் பண்ணி வச்சிருந்தீங்களோ அந்த கற்பனை வந்து நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் விளங்கும். அயன சயன போக பாக்கியம் பல முனைகளிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் மூன்றாம் இடத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து உங்களை பார்க்கின்றான். அந்த உங்களுடைய வீட்டுக்கு வீடு 12ஆம் வீட்டில் தான் அயன சயன போகம் என்ற கணக்கு. இந்த அயனசயனம் என்ற போகம் என்ற வீட்டுக்கு அவர் ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால 12க்குரியவன் ஆறிலே இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வீடு வலிமை பெறும்னு ஒரு கணக்கு உண்டு. அதற்கேற்றாற் போல உங்க கிரக நிலைகளும் இருக்கிறது. அது வரிசையா பார்ப்போம். 4, 11 அதிபதி ஆகிய அந்த செவ்வாய் என்ற கிரகம் நாலாம் இடத்துக்கு சொந்தக்காரன் தாய் சுகம் கல்வி, 11ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் லாபங்கள் கண்டங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் செவ்வாய் நாலாம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக அமர்ந்து இருக்கின்றார். அவர் யாரோடு இருக்கின்றார் அப்படின்னு சொன்னா ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சந்திரனோட சேர்ந்து. ஏழாம் இடத்துக்கு சொந்தக்கார இந்த 4, 11 பார்க்கறச்சே ஏழையும் சேர்த்தே பார்த்துருவோம். அந்த ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனோடு கூடி இருக்கின்ற காரணத்தினால அதுவும் சந்திரன் வந்து உங்களுக்கு யோகாதிபதியாக மாறிவிட்டார் இந்த நேரத்தில், அந்த ஜூலை மாதத்தில். அந்த ஏழுக்குரிய சந்திரன் வளர்பிறையாக இருந்தால்தான் சிக்கல். அவர் தேய்பிறையாகிவிட்ட காரணத்தினாலே அவரும் யோகாதிபதியாக ஆகிவிட்டார். கூடவே இந்த 4 சுகத்துக்கு அதிபதியாகிய செவ்வாயோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால ஏற்கனவே மனைவி போக இரு மாதர்கள் தொடர்பு ஏற்கனவே வலுவடைந்து கொண்டே உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி ஜென்மச்சனிலே அந்த தொடங்கிய தொடக்கம் இன்னமும் முடியவில்லை, அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்ப இந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு வந்து அசைவு கொடுக்கக்கூடிய கட்டத்திலே இருந்த போதிலும் கூட ரெண்டுமே உங்களுக்கு தங்கத்தான் செய்யுமே தவிர விலகி போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. ஆகத்தான் அந்த 12ஆம் வீட்டுக்கு 5ஆம் இடத்திலே இந்த சந்திரனும் செவ்வாயும் கூடி இருக்கின்ற காரணமும், அந்த 12ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியனோடு சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால இந்த தொடர்புகள் வலுவடையத்தான் செய்கின்றது. ஆனாலும் கூட 2ஆம் இடத்துல சனி உலாவுகின்ற காரணத்தினால உங்களுடைய கவனம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் செய்யக்கூடிய வகையிலே ஒருத்தியும் விருந்தாளியாக வந்த ஒருத்தியும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த யோகத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதுல எதை விடுவது எதை வைத்துக் கொள்வது என்று தெரியாமல் சில சமயங்கள்ல சில பேர் வந்து மகர ராசியில பிறந்த சில பேர் வந்து முழித்து கொண்டு இருக்கின்றார்கள். ரெண்டையுமே விடுறதுக்கு மனசு இல்லாம சில பேர் அப்படி ஒரு சில பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலரும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இதுல வேண்டாம் அந்த வம்பு தும்பெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று ஒதுங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல, உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினால இந்த சில நல்ல எண்ணங்களும் அங்கே உதயமாகும். இந்த மாதிரி சிக்கல்களை நமக்கு வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அதே சமயத்தில் அந்த வீட்டுக்கு நேர் 7ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துக்கு நேர், உங்க வீட்டுக்கு 12ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் காமாந்த காரகனும் பாக்கியா அந்த அந்த 12ஆம் இடத்துக்கு பாக்கியாதிபதியாகிய சூரியனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால் அந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். 12ஆம் இடத்தை அவர்கள் ரெண்டு பேரும் பார்க்கின்ற காரணத்தினால சில முரட்டுத்தனமான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். ஏனென்றால் இந்த வீட்டில் 5க்குரியவன் தான் அந்த சுக்கிரன். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் அஸ்தமனத்தோடு அந்த அட்டமாதிபனோடு சேர்ந்து இருக்கிற ராசிக்கு அட்டமாதிபன் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு அவர் பாக்கியாதிபதி. நீங்க போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்கள்ல அந்த புண்ணியத்தின் வசமாக கிடைக்கக்கூடிய சில பெண் நட்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காலை சுற்றி கொண்டே இருக்கும். இதை சிக்கல் இல்லாமல் நீங்க கொண்டு போறது உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் இருக்குது. இது சாமி இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். உண்மையை உடைக்கிறேன், அவ்வளவுதான். இதுல இருந்து நீங்க தப்பித்துக் கொள்வது உங்களுடைய யோகம், உங்களுடைய மனோநிலையை பொறுத்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது எப்போதும் சரியா வருமா அப்படி பார்க்கணும். குடும்பத்திற்கு இதெல்லாம் ஒத்து வருமா அப்படிங்கிறதை யோஜனை பண்ணி இந்த தீர்மானத்தை நீங்கள் எடுப்பது நல்லது. வீடு வாசல் வகைகளில் வந்து குறைகள் இந்த மாதத்தில் அகற்றப்படும். அதே போல 11ஆம் பதி 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் வர்க்கத்தின் மூலமாக சில சொத்து பத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு. அதிலும் குறிப்பாக பெண்ணாக இருந்தால் தாய் வீட்டு வழி சீதனம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீர்கள். ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 25, 26ஆம் தேதிக்குள்ள வந்து சேரும். அந்த வகையில் இருந்த சில கசப்புகளெல்லாம் விலகி உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இருந்த பொறுமைக்கும் ஒரு உன்னதமான பரிசோடு வந்து சேரும்.
குடும்பத்தில் உள்ள மாமன் மாமி பிரச்சனைகள், அத்திம்பேர் நாத்த இவங்கெல்லாம் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்தில் களைந்தெறியப்பட்டுவிடும். ஆகையினாலே மனம் நிம்மதியடையும், சுகம் அடையக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த நாளுக்குரியவன் நாலாம் இடத்திலே ஆட்சியாக இருக்கின்றான். ஆகையினாலே சுகம் குறையாது, சுகம் மேலும் மேலும் கூடிண்டே இருக்குமே தவிர குறையாது. 11ஆம் பதி நாலாம் இடத்துல இருந்தால் கெடுக்கும், தாயாரை கெடுக்கும்னு ஒரு அர்த்தம் உண்டு. இவர் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். அதே போல சந்திரனும் கூட சேர்ந்திருக்கிறார். சந்திரன் தேய்பிறை ஆகிவிட்ட காரணத்தினாலே தாயாருக்கு உடல்நலக் கோளாறு இருந்தாலும் இந்த மாதத்தில் சரியாகிவிடும். வண்டி வாகனங்கள் பழுதுகள் சரி செய்யப்படும். சில பேர் வந்து எக்ஸ்சேஞ்ச் முறையில் வந்து புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு மனை வாங்கக்கூடிய யோகம் அருமையாக இருக்கின்றது. சில பேர் கடல் கடந்து சென்று அங்கே சொந்தமாக இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. தொழில் புரியக்கூடிய இடத்துல அந்த தொழிற்கூடங்கள், வியாபார ஸ்தலங்களை சொந்தமாக ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு இருக்கின்றது. அடுத்தபடியாக 5க்கும் 10க்கும் அதிபதியாகிய சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கின்ற காரணத்தினால பாட்டை பூட்டையும் சொத்துக்களில் உள்ள குறைகள் இந்த காலகட்டத்தில் விலகும். அந்த உங்களுடைய பங்காளி வர்க்கத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள் போட்டு வில்லங்கத்தில் 5 வருஷமாக போராடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதே போல தூரத்து சொந்தம், தூரத்து விடுபட்ட நண்பர்களுடைய சந்திப்பு தொடர்புகள் இந்த மாதத்தில் சில பேருக்கு எதிர்பாராத திருப்பமாக வந்து சேரும். அது பாய் ஃப்ரெண்டாகவும் இருக்கும், கேர்ள் ஃப்ரெண்டாகவும் இருக்கும், 2 பேருமே இருக்கும். தூர, அதாவது ரொம்ப காலமாக விடுபட்ட நண்பன் நண்பி இந்த காலத்தை கட்டத்தில் வந்து திடீர் சந்திப்பு ஏற்படக்கூடிய ஒரு பொது நிகழ்ச்சிகளில் திடீரென்று சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதன் மூலமாக நட்பு பெருகக்கூடிய தன்மையாக அது அமையும். ஆக விட்ட குறை தொட்ட குறை என்பது இதுதான், இந்த மாதிரி அமையும். தொழில் உத்தியோகத்தில் உள்ள சங்கடங்கள், இந்த குழப்பங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு பிறகு அவைகள்லாம் விலகும். இந்த உத்தியோகத்தில் சில பேருக்கு வந்து பக்கத்தில் உள்ள கோ ஸ்டாஃப் வந்து சில தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது போட்டி பொறாமையின் காரணமாக சில தொந்தரவுகள் எல்லாம் கொடுத்து வந்தார்கள். அந்த தொந்தரவுகள் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு, ஜூலை 15க்கு பிறகு இவைகள்லாம் அது சரியாகிவிடும். அல்லங்கில் அவர் மாறி போயிடுவார். அவர் மாறி போயிடுவார், நீங்கள் மாற மாட்டே, அவர் மாறி போயிடுவார். ஆக அந்த இடம் உங்களுக்கு வந்து நல்ல இடமாக அமைந்து காணப்பட்டு விடும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள், தொழில் போட்டிகள் இவைகளெல்லாம் இந்த மாதத்தில் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு நல்ல வரவுகளை கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது. இருப்பினும் போட்டியாளர்கள் அப்படிங்கிற கணக்கில் வரும் பொழுது இந்த சிண்டு முடிஞ்சிற வேலை வந்து உங்க கூடவே இருக்கக்கூடிய ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் கவனமாக இருங்க.
அந்த வகையில் வந்து உங்கள் ரகசியங்களை எல்லாம் எதிரிக்கு எடுத்து சென்று கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் ஒருத்தர். அதை நீங்கள் கொஞ்சம் தீவிரமாக நோட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவர் இன்னார் தான், அந்த பிளாக் ஆடு, அந்த கருப்பு ஆடு இதுதான் அப்படிங்கிறதை தெரிந்து அதன்படி அதை அவரை தூக்கி விடலாம். இம்மிடியட்லி அதை தூக்கிடணும். அதை வந்து ஏன் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் அப்புறம் அவர் ஏதாவது ஒரு பதிலை சொல்லி அங்கேயே இருந்து மீண்டும் உங்களுக்கு எதிரியாக துரோகமான சில வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆகையினால இம்மிடியட்லி அதை தூக்கிட்டீங்கன்னா தான் நல்லது. இது இந்த மாதத்தில் அது அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. அதனால் இந்த மாதம் தான் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காகத்தான் இந்த மாதத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, 8 குடையவன் 6ல் இருக்கின்றனால அந்த கருப்பு ஆடு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தகுந்த தகவலோடு கிடைத்தும் அத்தாட்சியோடு. ஆகையினால இவைகளெல்லாம் யோஜனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, அப்படி எஸ்கேப்ட் ஆக்கி விட்டுறணும். அடுத்தபடியாக 6க்கும் 9க்கும் அதிபதியாக புதன் என்ற கிரகம் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 9ஆம் இடத்துல வந்து கேது என்ற கிரகம் இருந்த போதிலும் கூட தோப்பனாரை பொறுத்த மட்டும் உடல் நோய்கள் இப்போ எல்லாமே குணமாகி நல்ல ஆரோக்கியமும் அந்த தோப்பனாருக்கு நல்ல வரவு செலவுகளும் நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமைந்திருக்கின்றது. ஆகையினால எந்த விதமான பயம் வேண்டாம். தோப்பனாருக்கு நீண்ட தூர பிரயாணம் ஒன்று அமையும். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கு மிகுந்த லாபங்களும் யோகங்களும் வந்து சேரும். 7க்கு அதிபதியாகிய சந்திரன் 4ஆம் இடத்திலே இருக்கின்றார் தேய்பிறையாக. ஆக மனைவியின் மூலமாகவும் பெண்கள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த மாதம் மிகுந்த வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதோடு சொத்து பத்துக்கள், அதாவது அசையா சொத்துக்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. அந்த 7க்கு உடையவன் சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த சந்திரனும் செவ்வாயையும் சனி கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார். அந்த அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கு. 10ஆம் இடத்தையும் செவ்வாயினுடைய இன்னொரு வீடு 10ஆம் இடத்தையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஆகையினால தொழில் வளத்தில் இப்போ உங்களுக்கு வந்து போட்டி பொறாமைகள் காழ்ப்புணர்ச்சி எல்லாமே அடித்து துவைச்சு எடுத்து நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். 8க்கு அதிபதியாகிய சூரியன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கின்றார். ஆக அந்த துரோகி யாரு அப்படிங்கிறதை காட்டி கொடுக்கக்கூடிய வகையிலே சூரியன் சுக்கிரனோடு இணைந்து செயல்படுகின்றார். சூரியன் ராஜா, சுக்கிரன் மந்திரி. ஆக ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே வந்து அமர்ந்திருக்கிறாங்க. ஆக கிட்டத்தட்ட உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்க. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் நினைத்தபடி நினைத்த காரியத்தை நினைத்த குறிப்பிட்ட நாளில் அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியா மாதமாக இந்த ஜூலை மாதம் அமர்ந்திருக்கின்றது. ஆகையினாலே இதை சரியான முறையில் பயன்படுத்துவது நல்லது. பெண் நட்புல வந்து நீங்கள் ரெண்டையுமே விட முடியாது, ரெண்டுமே தங்கத்தான் செய்யுது. அதனால் உங்களுடைய ஆலோசனைகள் வந்து அந்த அதாவது தொலைநோக்கு திட்டத்தோடு அந்த திட்டங்களை தீட்டி அவர் எல்லோருக்குமே நல்லபடியாக நடந்து கொள்ள முயற்சி செய்வதுதான் நல்லது. ஆக எல்லா செல்வங்களும் செல்வாக்குகளும் பொங்கி வருகின்ற நேரத்தில் பணிவும் பொறுமையும் இருக்க வேண்டும். தகுந்த குருவின் ஆலோசனையையும் நாட வேண்டும். அப்படி நாடி நடத்தி கொண்டீர்களேயானால் வருங்காலம் இந்த ஜூலை மாதத்திலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு யோகத்திற்கு மேல் யோகம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.